என் பெயர் மீனா ஜெயக்குமார். நான் ஆலம் விழுதுகளின் சேர்மனாக இருக்கிறேன். பதினைந்து வருடங்களாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறேன். என்னால் ப முடிந்த பல உதவிகளை மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறேன். எஜுகேஷன் இதை டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவு ரொம்ப படிக்கிறக்கே வந்து முடியாமல் பாதியிலே படிப்பு வந்து நிறுத்துகிற அளவுக்கு இருந்த இருபது ஸ்டூடெண்ட்டை கையில் எடுத்து நான் தொடர்ந்து பதினஞ்சு வருஷமாக அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு, இப்போ காலேஜ் மெடிக்கல் காலேஜ் அளவுக்கு போகிற அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். பட் அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அது மட்டுமின்றி நிறைய விஷயங்கள் உங்களுக்கே தெரியும், நான் நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்கேன். பட் எல்லா விஷயங்களையும் அப்டேட் பண்ண முடியல. இருந்தாலும் இப்போ எனக்கு தோணுனது அன்னதானங்கிறது ரொம்ப சிறந்தது. நான் நிறைய ஆர்ஃபனேஜ் போய் நிறைய இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கறதெல்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருந்தாலும் எனக்கு நம்மளாக நம்ம விழுதுகள் மூலமாக நம்ம இடத்துல தொடர்ந்து லைஃப் லாங் அதுதான் நான் இப்போ எடுத்திருக்க ஒரு அச்சீவ்மெண்ட்டு. அது தொடர்ந்து நடக்கணும்னு நான் என்ன நான் என்ன சொல்கிறது பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ அது என்றைக்கும் நான் மிஸ் பண்ணக்கூடாது. மண்டே டு சாட்டர்டே அந்த மாதிரி வச்சு மண்டேலேருந்து இந்த இடத்துல என்னோடய ஆஃபீஸ் வந்து லட்சுமி மில்லில் இருக்குது. அங்கே பசின்னு வர்றவங்களுக்கு கரெக்டாக பன்னெண்டு டு ஒன்று அந்த டைமில் அங்கே வர்றவங்களுக்கு கண்டிப்பாக ஃபுட்டு இருக்கும். ஒரு நூறு பேருக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கேன். இந்த நூறு பேருங்கிறது கண்டிப்பாக நூறு பேரோடு நிற்க போகிறதில்ல, நிற்கவும் கூடாது. நான் ஒரு நாளைக்கு ஐநூறு பேர் கொடுக்குற அளவுக்கு என்னோட தொழிலும் வளர்ச்சி அடையணும். கண்டிப்பாக நான் அதுக்கு உண்டான எஃபோர்ட்டும் எடுத்துகிட்ருக்கேன். அது மட்டுமின்றி மக்களுக்கு கண்டிப்பாக பசின்னு அந்த இடத்துல வந்து நிற்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எனக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஆசை. பட் அதுவும் நம்மளாக சம்பாரித்து நம்ம பணத்தில் கொடுக்கறது இன்னுமே அது ஒரு சந்தோஷமான விஷயம். பட் அதை நான் தொடர்ந்து முயற்சி பண்ணுவேன். பட் அதுக்குண்டான வேலை இப்போ இன்றைக்கி ஆலம் விழுது மூலமாக விருந்தின் வேரில்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு நேமில் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். அது தொடர்ந்து நடக்கணும். அது மக்களாகிய உங்களிடம் உங்களோட அத்தனை பேர்த்தோட பிளஸ்ஸிங்கும் எனக்கு வேணும், உங்களோட சப்போர்ட்டும் எனக்கு வேணும். நன்றி. ஆலம் விழுது எங்களோட ஆலம் விழுதுகள் சமூக சேவையை தவிர சிஎஸ்ஆர் ஃபண்டெல்லாம் இல்லை.
ஒரு சமூக சேவை ட்ரஸ்ட்டாக நடத்தி கொண்டு வரீங்களா?
எங்களுக்கு அந்த அளவுக்கு பிஸ்னஸை கொண்டு வந்து இதில் நாங்கள் நிறுத்தலை. ஸோ அப்படி இருக்கிறப்ப எங்களோட ஓன் என்னோட நான் பண்ணுற பிஸ்னஸில் இருக்கிற ஒரு மடங்கு நான் வந்து ஆலம் விழுதுக்கு எப்போவுமே வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி நான் அதில் வச்சு தான் நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க கூட கொஞ்சம் டொனேஷன்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த பணத்தை நான் வந்து யார் யார் என்ன கொடுக்குறாங்களோ அதை வந்து அப்படியே அவங்களோட நேமோட ரிஜிஸ்டர் பண்ணி கரெக்டாக இது இதுன்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது மட்டும் அல்ல, நாங்கள் இங்கே ஒரு புக்கே ரெடி பண்ணியிருக்கோம். யார் என்ன எவ்வளோ கொடுத்தாங்க, என்ன மாதிரி ப்ராஜெக்ட் அந்த பணத்தில் போயிருக்குங்கிற வரைக்கும் எல்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். எதுவுமே ஒளிவு மறைவில்லை என்றைக்கு வந்து கேட்டாலும். ஸோ என் மூலியமாக ஒரு விஷயம் செய்யறதுக்கு மற்றவங்களும் சரி.